ஐயோ என்ன மாமா?
ஆமா, நான் உன்னை நல்லபடியா கவனிச்சுப்பேன். உன் மூடுக்கு ஏத்த மாதிரி ட்ரீட் பண்றேன், சரியா?
எனக்கு உதவி பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி நக்கல் அடிச்சிட்டு இருக்கீங்களே மாமா.
நக்கல்லாம் இல்ல, உண்மை. உன் அக்காவுக்கு மேக்கப்லயும் ஊரை சுத்துறதுலயும் இருக்கிற அக்கறை என் மேல இல்ல. அது நீயா இருந்தா என்ன நல்லா கவனிச்சுப்ப. நான் உன்னை பூ மாதிரி பாத்துப்பேன். ஏய் பூஜா, நான் ஏதோ சும்மா தமாஷ்க்கு சொன்னா ஏன் கோவப்படுற? உக்காரு.
உங்களால முடிஞ்சா எனக்கு உதவி பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி மொக்க ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க.
ஆன்ட்டி யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
நீங்க நினைச்சா அம்மா கிட்ட பேச முடியுமே.
சரி, நான் பேசுறேன். என்ன கல்யாணம் பண்ணிப்பியா?
ஐயோ மாமா, கொஞ்சம் நிறுத்துறீங்களா ப்ளீஸ்?
<laughs> ஓகே ஓகே, உன் கல்யாணம் நடக்காத அளவுக்கு பண்றேன், சரியா?
ம்.
டன். கமலா, பூஜாக்கு டிஃபன் எடுத்து வை.
ஆ, இதோ வரேங்க. அம்மா, டிஃபன் வைக்கட்டுமா?